சூர்யா நடிப்பில் உருவான ரெட்ரோ திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியாக உள்ளது. பூஜா ஹெக்டே நாயகியாக நடித்திருக்கும் இப்படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இயக்கியுள்ளார். மேலும் மலையாள புகழ் ஜோஜு ஜார்ஜ் இப்படத்தில் முக்கியமான ரோலில் நடித்துள்ளார். ஏற்கனவே இப்படத்திலிருந்து வெளியான கிளிம்ஸ் பாடல்கள் மற்றும் ட்ரெய்லர் ரசிகர்களின் வரவேற்பை பெற்ற நிலையில் படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் பல மடங்கு அதிகரித்துள்ளது. தற்போது படத்தின் ரிலீஸுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருப்பதால் ப்ரமோஷன் வேலைகள் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கின்றது. சூர்யா, பூஜா ஹெக்டே, கார்த்திக் சுப்புராஜ் என அனைவரும் படத்தின் ப்ரமோஷன் வேலைகளில் பிஸியாக இருக்கின்றனர். கடந்த வாரம் கார்த்திக் சுப்புராஜ் மற்றும் பூஜா ஹெக்டே ஊடகங்களை சந்தித்து படத்தை பற்றிய பல விஷயங்களை ஷேர் செய்து ஹைப்பை அதிகரித்துள்ளனர். இந்த வாரம் ரெட்ரோ ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல விஷயங்களை பகிர்ந்து வருகின்றார் சூர்யா. ரெட்ரோ படம் எந்த அளவிற்கு ஒரு ஸ்பெஷலான படம் என கூறியிருக்கின்றார் சூர்யா. படத்தை பற்றி அவர் கூறியதாவது: படத்தை நான் பார்த்துவிட்டேன், எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிக்கும் என நம்புகிறேன். இதுவரை நான் நடித்த நாற்பத்தைந்து படங்களில் இல்லாத சில விஷயங்கள் ரெட்ரோ படத்தில் இருக்கும். நான் நடித்த படங்களிலேயே வித்தியாசமான ஒரு படமாகவும் வேற மாதிரியான படமாகவும் இருக்கும். கண்டிப்பாக திரையில் பார்த்து கொண்டாடக்கூடிய ஒரு படமாக ரெட்ரோ இருக்கும் என மிகவும் நம்பிக்கையாக பேசியுள்ளார் சூர்யா. இவரின் இந்த நம்பிக்கையான பேச்சு சூர்யா ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. இதுவரை நாற்பத்தைந்து படங்களில் இருந்து வித்தியாசமான ஒரு படமாக ரெட்ரோ இருக்கும் என்றும் படம் கண்டிப்பாக கொண்டாடப்படும் படமாக இருக்கும் என்றும் சூர்யா கூறியிருக்கின்றார். எனவே கண்டிப்பாக இப்படம் சூர்யாவை ஈர்த்தது போல அனைத்து ரசிகர்களையும் ஈர்க்கும் என்று தெரிகின்றது. மேலும் படத்தின் முன்பதிவும் அமோகமாக இருப்பதால் படம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் வசூலில் மிகப்பெரிய சாதனைகளை ரெட்ரோ படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ரெட்ரோ ஒரு ஆக்ஷன் படமாக இல்லாமல் காதலை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட படம் என தகவல்கள் வருகின்றன. இவையெல்லாம் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பை பல மடங்கு உயர்த்தியுள்ளது. நாளுக்கு நாள் இப்படத்தின் மீதான ஹைப் அதிகரித்துக் கொண்டேதான் வருகின்றது. எனவே ரெட்ரோ படத்திற்கான முன்பதிவு அமோகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ரெட்ரோ திரைப்படத்தின் முன்பதிவு நேற்று துவங்கப்பட்டது. தற்போது கிடைத்த தகவலின்படி ரெட்ரோ படத்தின் முன்பதிவு அமோகமாக இருப்பதாகவே தகவல் வருகின்றன. புக்கிங் தொடங்கி இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரம் கூட ஆகவில்லை. அதற்குள் தமிழ்நாட்டில் மட்டும் முன்பதிவு மூலம் ரெட்ரோ திரைப்படம் ரூபாய் ஐந்து கோடி வசூலித்துள்ளது. சூர்யா கெரியரில் இதுவரை அவர் நடித்த எந்த படங்களும் இவ்வளவு வேகமாக ஐந்து கோடி வசூலை எட்டியதில்லை. அது மட்டுமின்றி மே ஒன்றாம் தேதி விடுமுறை என்பதால் முதல் ஷோ மட்டுமின்றி மதிய ஷோ, ஈவினிங் ஷோ என அனைத்து ஷோக்களும் படிப்படியாக ஹவுஸ்ஃபுல் ஆகி வருகின்றன. புக் my show ஆப்பில் டிக்கெட் விற்பனை தொடங்கி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அஜித்தின் குட் பேட் அக்லி படத்திற்கு ஐம்பத்தி ஏழாயிரம் டிக்கெட்கள் விற்பனையாகியிருந்தன.
ஆனால் ரெட்ரோ பட டிக்கெட் விற்பனை தொடங்கி இன்னும் ஒரு நாள் கூட ஆகவில்லை. அதற்குள் அப்படத்திற்கு எண்பத்தி இரண்டாயிரம் டிக்கெட்கள் விற்பனையாகியுள்ளது. இதன் மூலம் இப்படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்கிறது என்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது. மே ஒன்றாம் தேதி ரெட்ரோ படம் வசூல் சாதனை நிகழ்த்த காத்திருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.